தமிழ்நாட்டில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாகுமா அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்கிறது. ஒரு கனமழையினுடைய தீவிரம் பெரும்பாலான மாவட்டங்களில் தொடர்ச்சியாக நமக்கு வந்து பதிவாகும். இடைவிடாத மழை பொழிவு அப்படிங்கிறது பெரும்பாலான பகுதிகளில் தொடர்ச்சியாக நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த நாட்களில் எந்தெந்த தேதிகளில் கனமழை வரும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை மற்றும் மிக கனமழை அதிகரிக்கும், எப்பொழுது வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது, எப்பொழுது புயல் சின்னங்கள் தமிழ்நாட்டில் வரும் அப்படிங்கிற முழு தகவலையும் இந்த வானிலை அறிக்கையில் நம்ம கேட்க போகிறோம். இது வரைக்கும் லைக் பண்ணாதவங்க வேகமாக ஒரு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து கொஞ்சம் பேர் தான் வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரீங்க. புதுசாக நிறைய பேர் பார்க்குறீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாதவங்க நான் மறக்காமல் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். நீங்கள் மட்டும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளாதீங்க, மற்றவர்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். அவங்களுக்கும் நீங்கள் தெரியப்படுத்த மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வங்கக்கடலில் வருகிற நவம்பர் 22ஆம் தேதிக்கு பிறகு வலுவான காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகும். இப்போ பெய்கிற மழையெல்லாம் சும்மாங்க, ஒரு கனமழை மற்றும் மிக கனமழை மட்டும்தான் வந்துகிட்டு இருக்கு. அதுவும் ஒரு தாழ்வு பகுதினால மட்டும்தான் இந்த அளவுக்கு மழை வந்துகிட்டு இருக்கு. இதுவே ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அதி கனமழை மற்றும் அதீத கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு தான் இந்த மாத இறுதியில வலுவான தாழ்வு பகுதிகள், மிக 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 ஒரு வலுவான தாழ்வு பகுதிகள் அப்படிங்கிறது உருவாக வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம பல நாட்களாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். நவம்பர் இறுதியில ரொம்ப அதிகப்படியான மழை வரப்போகுது, எல்லாருமே எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நமக்கு பெய்யக்கூடியது எல்லாமே ஒரு கனமழை மற்றும் மிதமான மழை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் வரைக்கும் அதிகபட்சமாக நமக்கு மழை வந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பெருசாக ஒன்றும் மழை வர்றதில்லை. அப்போ நமக்கு நாள் முழுவதும் கனமழை வேணும் அப்படின்னா அதுக்கு வந்து புயல் சின்னங்கள் வந்தால் மட்டும்தான் காலையிலேருந்து மாலை வரைக்கும் இரவு வரைக்கும் நமக்கு வந்து கனமழை விடாமல் வந்துக்கிட்டே இருக்கும். அது புயல் சின்னங்களோ அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ தமிழ்நாட்டில் கரையை கடந்தால் மட்டும்தான் நீங்கள் கேட்குற அந்த காலை முதல் இரவு வரைக்கும் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்பு இருக்குது. அது எப்போ எந்த தேதிகளில் எந்த மாவட்டத்தில் புயல் சின்னங்கள் அது போன்ற வாய்ப்புகள் எப்போ இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பாக சொல்லிடுறோம். இடைவிடாத மழை பொழிவுகள் பெரும்பாலான மாவட்டத்தில் தொடர்ச்சியாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு கனமழை அதிகரிக்கும். தமிழ்நாட்டில் ஒரே நாள்லேயே எல்லா மாவட்டத்திலையும் மழை வருமா அப்படின்னா ஒரே நாளில் எல்லா பகுதிகளுக்கும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்காது. சில மாவட்டத்தில் மிதமான மழை இருக்கும். சில மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனமழை வந்து தற்போதைய நிலவரப்படி இன்றைக்கு வானிலை அறிவிப்புகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சில மாவட்டங்களில் பகுதியாக கனமழை அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் நம்ம வந்து மிக கனமழை மற்றும் அதி கனமழைக்குள்ளே போக போகிறோம். இந்த ரெட் அலர்ட்டு, வெள்ளப்பெருக்கு இந்த மாதிரிக்கான செய்திகள்லாம் நம்ம எப்போ கேள்விப்படுவோம் அப்படின்னா இந்த நவம்பர் இறுதியில் அதிகமாக இதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. தாழ்வு பகுதி முதற்கட்டமாக உருவாகும். நவம்பர் 22 அப்படி இல்லைன்னா 23 ஒரு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகி படிப்படியாக வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகரக்கூடும். ஏன்னா ஒரு தாழ்வு பகுதி உருவாகின உடனேயே அதனுடைய திசை பொறுத்தவரை தமிழ்நாட்டை நோக்கியே நகர வாய்ப்பு, வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தாழ்வு மண்டலமாக வலு பெறுவதற்கான வாய்ப்புகள் அடுத்தபடியாக எதிர்பார்க்கப்படுது. அதுக்கப்புறமா நவம்பர் 23ஆம் தேதி முதலாகவே நாகப்பட்டினம் அதுக்கப்புறம் போன்ற கடலோர மாவட்டங்களில் பரவலாக விட்டு விட்டு மிதமானதுலேருந்து கனமழைங்கிறது பெய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ நமக்கு பதிவாகிட்டு இருக்குல்ல, காலையில் மட்டும் மழை பதிவாகி விட்டுருதுல்ல, அதே மாதிரி மறுபடியும் நவம்பர் 23லேருந்து படிப்படியாக கடலோர மாவட்டத்தில் விட்டு விட்டு கனமழை அப்படிங்கிறது சற்று தீவிரமாகவே அதிகரிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிலும் இந்த மழை பொழிவுகள் அந்த நேரங்களில் நமக்கு வந்து பரவலாக எதிர்பார்க்கலாம். நவம்பர் 25, 26, 27 போன்ற தேதிகளில் சற்று வலுவான மழை பொழிவுகள் கடலோரத்தில் பதிவாக ஆரம்பிக்கும். நவம்பர் இறுதியில் 28, 29, 30 தேதிகள், அப்புறம் டிசம்பர் 1 மற்றும் 2 தேதிகளில் மிக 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 கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. நவம்பர் முடியறதுக்குள்ளேயே நிறைய மாவட்டங்களில் கூடுதல் மழை பொழிவோடு தான் இந்த நவம்பர் மாதம் முடிய போகுது. மழை கொஞ்சமாக வந்துருமோ, இல்லை மழை வந்து குறைவான மழை மட்டும்தான் பதிவாகிருமோ அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. எல்லா மாவட்டங்களுக்கும் அந்த கூடுதல் மழை பொழிவுங்கிறது இந்த தாழ்வு பகுதியில் தான் காத்துக்கிட்டு இருக்கு. நவம்பர் இறுதியில் வரக்கூடிய இந்த ஒரு தாழ்வு பகுதியினால தான் கூடுதல் மழை பொழிவுங்கிறது தமிழ்நாட்டில் நிறைய மாவட்டங்களில் நம்ம வந்து எதிர்பார்க்க போகிறோம். இது வரைக்கும் கொஞ்சமாக நிறைய இடங்கள்ல மழை பெய்திருக்கும், சில இடத்துல மழையே வராமல் இருந்திருக்கும். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் கண்டிப்பாக நமக்கு மாறப்போகுது. மழை வந்து கனமழை மட்டும் பெய்த பகுதிகளில் மிக கனமழையும் அதி கனமழையுமாக நவம்பர் இறுதியில் பதிவாகிறோம். ரெட் அலர்ட் அதிகமாக பார்ப்போம். அதாவது ஒரு 2 நாட்கள் 3 நாட்களாக விடாமல் நமக்கு மழை வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா தாழ்வான பகுதிகளெலாம் வெள்ளம் வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருது. இந்த புயலாக மாறுமா அல்லது எந்த அளவிற்கு மழை பொழிவை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் மிக மிக துல்லியமாக நம்ம கண்காணிக்கப்பட்டு வருகிறது. நவம்பர் இறுதியில் மிக கடுமையான மழை அப்படிங்கிறத மட்டும் குறித்து கொள்ளுங்க. எந்த மாவட்டம், எந்த பகுதி, எந்த இடத்துல ரொம்ப அதிக மழை வருங்கிறத அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வானிலை அறிக்கையில் நம்ம தொடர்ந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதனால தான் நீங்கள் தினந்தோறும் வானிலை அறிக்கை கேளுங்க. அப்போ தான் நம்ம ஒவ்வொரு நாளும் புது புது அப்டேட்டோட வருவோம் அப்படிங்கிறது தான் அப்போவே நம்ம சொல்லியிருந்தோம். அதனால் எல்லா நாட்களுமே நம்ம வந்து புது புது அப்டேட்ஸ் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். தினந்தோறும் காலை நேரங்களில் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக்கொள்ளுங்க. நவம்பர் இறுதியில் மிக கடுமையான மழை சென்னையில் ஆரம்பித்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து வட கடலோர மற்றும் டெல்டாவிற்கு நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு நவம்பர் இறுதியில் மிக கடுமையானதாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் உஷாராகி இப்போவே நீங்கள் தப்பித்துக் கொள்ளுங்க. முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இதெல்லாம் எதுக்கு முன்னாடியே நம்ம வந்து சொல்கிறோன்னா, நீங்கள் வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் நம்ம முன்கூட்டியே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா நம்ம வந்து நாளைக்கு மழை வரப்போகுதுன்னா இன்றைக்கி நம்ம சொல்லிட்டு போயிடலாம்.
நீங்கள் வந்து முன்னெச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும், சேஃப்டியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ நேரம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக இன்றைக்கு நமக்கு மழை பொழிவு எங்கெல்லாம் வந்து பதிவாக போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்றைய நாட்களில் மழை பொழிவு பொறுத்தவரை தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை கிடைக்கும். நேற்றைக்கு நம்ம சொன்னது போல அதிகாலை மற்றும் காலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படும். கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் அதிகாலை நேரங்களில் பரவலாக நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து இடைவிடாமல் நமக்கு பரவலாக கனமழை அப்படிங்கிறத தொடர்ந்து நீங்கள் எதிர்பாருங்க. அதிகாலை மற்றும் காலை நேரங்கள் தான் நமக்கு தமிழ்நாட்டில் மிகச்சிறப்பான மழை பொழிவுகள் கடலோர மாவட்டத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் நேரம் ஆக ஆக மதிய நேரத்துக்கு பிறகு உள் மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை பெய்ய தொடங்கிரும். நிறைய பேர் ரொம்ப வருத்தப்படுறீங்க. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி பக்கம்லாம் பகல் நேரங்களுக்கு அப்புறம் மழை வர ஆரம்பிக்குது. நிறைய மழை வந்து பகல் நேரங்களுக்கு அப்புறம் மழை வருது. அதனால எங்களுக்கு வந்து அதிகாலையில் எங்களுக்கு வந்து மழை வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஆனால் அதிகாலையில் ஒரே நேரத்தில் எல்லா மாவட்டத்திலையும் மழை வர வாய்ப்பு இருக்காது. ஒரு சில மாவட்டத்தில் மட்டும்தான் அதிகாலையில் மழை வரும். அதுவும் அதிகாலையில் இந்த பகுதியாக நமக்கு மழை வந்து பதிவாகிட்டு அதுக்கப்புறம் மதிய நேரத்துக்கு அப்புறம் மழை எங்கெல்லாம் சரி வர பெய்யலையோ அங்கெல்லாம் வந்து பகல் நேரங்களுக்கு அப்புறம் நமக்கு மழை இருக்கும். ஒரே நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் கண்டிப்பாக நமக்கு மழை பொழிவு வராது. விட்டு விட்டு நமக்கு நேரங்களில் மாற்றம் இருக்கும். சில மாவட்டத்தில் மாலை நேரங்களில் மட்டுமே மழை வந்து பதிவாகும். சில மாவட்டத்தில் அதிகாலையில் மட்டுமே நமக்கு வந்து மழை வந்து பதிவாகும். அதனால் வந்து நேரங்களில் மாற்றம் இருந்தாலும் பெய்ய வேண்டிய சரியான மழை பொழிவு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். போதுமான அளவுக்கு நமக்கு மழை பொழிவு நிறையவே இந்த வடகிழக்கு பருவமழையில் காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்து வரும் 2 முதல் 3 நாட்களுக்கு சிறிது நேரம் வானம் மேகமூட்டமாக இருந்தாலும் சிறிது நேரம் பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறதும் பதிவாகிட்டு போகும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கொஞ்ச நேரம் வானம் மேகமூட்டமாக இருக்குது, வெயில்லாம் அப்போ அடிக்கடி வருது, காஞ்சிபுரம் மற்றும் சென்னை திருவள்ளூரில் வெயில்லாம் அடிக்கடி வந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுதான் நம்ம 24 ஹவர்ஸ் ரெயின்ஃபால் வந்து இருக்க போகிறதில்ல. கொஞ்ச நேரம் வெயில் வந்தாலும் காலை நேரங்கள் மற்றும் அதிகாலை நேரங்களில் சிறிது நேரம் நமக்கு மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்கும். ஏன்னா இப்போ வந்து நமக்கு புயல் எதுவும் கரையை கடக்கலை. இப்போ வந்து ஒரு தாழ்வு பகுதியினால மட்டும்தான் மழை வருதுங்கிறதுனால கொஞ்ச நேரம் வான மேகமூட்டம், கொஞ்ச நேரம் வெயில் காணப்படும். அதுக்கப்புறம் மறுபடியும் இரவு, நள்ளிரவு அல்லது அதிகாலையில் சிறிது நேரம் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு தான் போகும். அது இயல்பு தான், அது எதுவுமே நம்ம பண்ண முடியாது. 24 ஹவர்ஸ் ரெயின்ஃபால்லாம் வாய்ப்பே இல்லை. ஆகவே கொஞ்ச நேரம் நமக்கு மழை பதிவாகி கொஞ்ச நேரம் வானம் மேகமூட்டமாக இருக்கும். இப்படிப்பட்ட வானிலைகள் நமக்கு அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கு இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் வெயில் வர ஆரம்பிச்சிடும். செவ்வாய்க்கிழமை, திங்கக்கிழமையிலேருந்து நல்ல வெயில் வர ஆரம்பிச்சிடும். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் அடுத்த வாரம் திங்கள், செவ்வாய், புதன், வியாழக்கிழமைகளில் அடுத்த வாரத்தில் நல்ல வெயில் வர ஆரம்பிச்சிடும். இன்னும் ஒரு நாட்கள் ரெண்டு, ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எப்போ இந்த மழை முடியும்னு கேட்டிருந்தீங்க. இன்னும் அவ்வளோதான், நமக்கு மழை முடிஞ்சிடும். நாளையோட நமக்கு பெரும்பாலும் மழை முடிஞ்சிடும். வரக்கூடிய திங்கள் செவ்வாயிலிருந்து உங்களுக்கு வெயில் வர ஆரம்பிக்கும். நண்பர்களே, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.